அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மருதாணி தியாகசீலன். நம்ம எல்லாருமே எவ்வளவு உழைத்தாலும் அன்புக்காகவும் ஆதரவுக்காகவும் பாராட்டுக்காகவும் நாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம், தேடிக்கிட்டே இருக்கோம். நிச்சயமாக அது வேணும். நம்மளை ஊக்கப்படுத்தக்கூடிய காரணிகளுள் இவைகளும் முக்கியமானவை. ஆனால் இவை எப்படி கிடைக்கும்? ஒவ்வொருவரிடமும் இந்த உணர்வுகள் இருக்கிறது, அதற்கான ஊக்க சக்தியும் இருக்கிறது. இதை எப்படி நாம் நமக்கு கிடைக்க பெறுவது? மற்றவர்களை நாம் பாராட்டும் போதும், மற்றவர்களை அன்பு செய்யும் போதும், மற்றவர்களிடம் கனிவாக பேசுவதன் மூலமும், நேர்மறையான பாசிட்டிவான வார்த்தைகளை கொடுப்பதன் மூலமும், மற்றவர்களை ஊக்கப்படுத்துவதன் மூலமும் நமக்கு இந்த சக்திகளை பல மடங்காக திரும்பி பெற முடியும். அதாவது நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுக்க முடியும். அந்த சித்தாந்தம்தான். அதனால் சோர்ந்து போகாமல் நமக்கான வழிகள் நம் முன்னே இருக்கின்றன. மற்றவர்களையும் பாராட்டுவோம், மற்றவர்களையும் அன்பு செய்வோம், ஊக்கப்படுத்துவோம். விதைத்ததை அதிகமாக கொய்தெடுப்போம். வாழ்த்துக்கள்.